ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளை சார்பாக ஓபிஆர் அவர்களின் நூற்று முப்பத்தொன்றாவது பிறந்தநாள் விழா மற்றும் மறைந்த கே ஆர் டி அவர்களின் ஏழாவது நினைவு நாளை முன்னிட்டு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னை ஜாபர்கான்பேட்டையில் உள்ள கே ஆர் டி கேரியர் அகாடமியில் ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளை சார்பில் ஓபிஆர் அவர்களின் நூற்று முப்பத்தொன்றாவது பிறந்தநாள் மற்றும் மறைந்த கே ஆர் டி அவர்களின் ஏழாவது நினைவு நாளை முன்னிட்டு வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தலைவர்களின் திருவுருவ படங்களுக்கு அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் மாணவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் நிறுவனரும் கே ஆர் டி கேரியர் அகாடமியின் இயக்குனருமான செல்வராஜு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த அன்னதானம் வழங்கும் நிகழ்வில் அறக்கட்டளையின் அறங்காவலர்கள், கே ஆர் டி அகாடமியின் நிர்வாகிகள், அகாடமியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்று ஓ பி ராமசாமி ரெட்டியார் அவர்களுடைய நூற்றி முப்பத்தி ஓராவது பிறந்த நாள் மற்றும் கல்வி காவலர் மறைந்த ஐயா கே ஆர் டி அவர்களுடைய ஏழாவது நினைவு நாள் நிகழ்ச்சியை ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையும் ரெட்டி இளைஞர் பேரவையும் இணைந்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். முதல் முறையாக காலை பன்னிரெண்டு மணிக்கு தொடங்கி ஒன்று முப்பது வரை இந்த அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று மாலை வருகின்ற சரியாக நாலு மணிக்கு ஓபிஆர் அவர்கள் எழுதிய Agrarian Reforms and Parity Economy என்கிற நூல் வெளியீட்டு விழா நடைபெற இருக்கிறது. அதோடு மறைக்கப்பட்ட ஓமந்தூராருடைய நிகழ்வுகளை குறித்து வெளிப்படையாக வெளிப்படையானது மட்டுமல்ல, மறைக்கப்பட்ட சில உண்மைகளை திருமதி தேவி மோகன் அவர்கள் எழுதிய புத்தகத்தின் மூலமாகவும் வெளியிட இருக்கிறோம். இந்த நிகழ்வு மாலை நாலு மணிக்கு கிண்டி ரேஸ் கோர்ஸ் மைதானம் அமைந்துள்ள வளாகத்தில் நடைபெற இருக்கிறது. இதனை இந்த புத்தகம் இரண்டினையும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் வெளியிட இருக்கிறோம். இதனை முன்னாள் ஓமந்தூராருடைய இந்த வாழ்க்கை வரலாற்று நிகழ்வுகளை நூலாக வெளியிட இருப்பவர் நமது ஆவண காப்பகத்தினுடைய ஆணையர் திருமதி எஸ் மலர்விழி ஐஏஎஸ் அவர்கள் வெளி வெளியிட இருக்கிறார்கள். அதனை தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு இந்த நூலை பெற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். இந்த நூலில் பல்வேறு சமத்துவ பொருளாதாரம் மற்றும் விவசாய வேளாண் சீர்திருத்தங்கள் குறித்து இந்த புத்தகத்தில் ஓமந்தூரார் எழுதிய கருத்துக்கள் மிக அழகாக தமிழகத்திலே பரவ இருக்கிறது. இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலேயே ஆங்கிலத்தில் ஓமந்தூரார் எழுதியது. இதனை ஆவண காப்பகத்தில் தான் நாங்கள் எடுத்து இன்றைய தினம் அதை வெளியிட இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் பல்வேறு சீர்திருத்தங்களை அவர் விவசாயம் மட்டுமல்ல, சமூக சீர்திருத்தத்தையும் சரி, சமூக நீதியையும் சரி, அறநிலை துறைகளிலும் சரி, ஆன்மீக வழியை பயன் பின்பற்றக்கூடியவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற பல்வேறு கருத்துக்களை அவர் தனது ஆட்சி காலத்திலே அரசாணையாகவும் சட்டங்களாகவும் வாழ்ந்தும் நேரடியாக காட்டியவர். அப்பேற்பட்ட ஓமந்தூராருடைய நூத்தி முப்பத்தோராவது இந்த பிறந்த நாளில் நாங்கள் மிக சிறப்பாக தமிழகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ரெட்டியார் சமுதாயம் பரவி இருக்கின்ற பல்வேறு மாவட்டங்கள் இன்றைய தினம் கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. பல்வேறு அமைப்புகளும் இதனை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் பல ஆண்டுகளாக வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கையை, அதாவது குறிப்பாக தமிழகத்தில் எங்குமே திருவுருவ சிலை ஓமந்தூராருக்கு இல்லை என்கிற குறையை இன்றைய தினம் அரசாணை வெளியிட்டு நிவர்த்தி செய்திருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்திலே ரெட்டியார் சமூகத்தின் சார்பிலும், நான் சார்ந்திருக்கின்ற ஓபிஆர் அறக்கட்டளையின் சார்பிலும், ரெட்டி இளைஞர் பேரவையின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை பல கோடி மக்களுக்கும் தெரிவிப்பதோடு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் வருகின்ற எல்லா நிகழ்வுகளிலும் ஓமந்தூராருடைய கருத்துக்கள், அவர் நடத்தி காட்டிய பல்வேறு சீர்திருத்தங்கள், அவர் கொண்டு வந்த சட்டங்கள் அனைத்தையும், ஊழலற்ற ஒரு ஆட்சியையும் மீண்டும் ஒரு தமிழகம் காண வேண்டும் என்கிற அளவிலேதான் இப்போது பலரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பல அரசியல் தலைவர்கள், பல சமூக பேச்சாளர்கள், ஆர்வலர்கள் இவர்களெல்லாம் மீண்டும் எப்போது ஓமந்தூராருடைய ஆட்சி அமையும் என்கிற அளவிலே பேச தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் நடிகர் சிவகுமார் ஆகட்டும், சுகி சிவம் ஆகட்டும், தமிழருவி மணியன் ஆகட்டும், இப்படி அனைத்து பேச்சாளர்களுமே இன்றைய தினம் அவர்களது கருத்துக்களை, ஓமந்தூரார் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை பல வகையிலும் எடுத்து சொல்லி மேடை பேச்சுகளிலே பேசி வருகின்றார்கள். இதுவே இந்த மாற்றம் தேவை என்பதை மக்களுக்கு உணர்த்துகின்ற கருத்தாக தான் நாங்கள் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் அமையட்டும் என்று இந்த நேரத்திலே ஓமந்தூராருடைய பிறந்த நாளிலே வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய, எங்களையெல்லாம் வழிகாட்டியாக ஓமந்தூரார் வழியிலே நின்று வாழ்ந்து காட்டிய ஐயா கே ஆர் டி அவர்கள், அவர்கள் மறைந்த தினம் இன்றைய தினம். எப்படி காந்தியினுடைய பிறந்த நாளிலே நமது காமராஜ் மறைந்தாரோ அதே போல ஓபிஆர் பிறந்த நாளிலே எங்கள் ஐயா கே ஆர் டி அவர்கள் மறைந்தது அவர் செய்த பாக்கியம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட நல்ல இதயம் படைத்த, கொடை உள்ளம் கொண்ட, தாராள மனம் கொண்ட, ஏழைகளினுடைய வாழ்க்கையிலே எளிமையாக வாழ்ந்து காட்டிய மறைந்த அந்த தலைவர் பெயரிலே நாங்கள் நடத்தி வருகின்ற ஓபிஆருடைய அறக்கட்டளையின் சார்பிலே நடத்தப்படுகின்ற கேஆர்டி கேரியர் அகாடமியும் கூட இன்றைய தினம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வருகின்றது. இந்த மூன்று ஆண்டுகளிலே நூத்தி ஐம்பத்தி ஓரு மாணவர்கள் வெற்றி பெற்று அரசு பணியிலே பல்வேறு துறைகளிலே பணியில் அமர்ந்திருக்கிறார்கள் என்கிற மகிழ்ச்சியான செய்தியையும் இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இது குறித்து மேற்கொண்டு நாங்கள் எப்படியெல்லாம் திட்டமிட்டிருக்கிறோம் என்பதையும் நாங்கள் எங்களது அறக்கட்டளையினுடைய நிர்வாகம் முடிவு செய்திருக்கிறது. குறிப்பாக ஸ்கில் டெவலப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய பல்வேறு திட்டங்களையும் நாங்கள் மனதிலே வைத்திருக்கிறோம். அதன்படி பலரும் சமத்துவமான வேலைவாய்ப்பே இல்லை என்கிற நிலை உருவாக்க வேண்டும் என்கிற சூழ்நிலையை உருவாக்குவதற்காக நாங்கள் முயற்சி எடுத்திருக்கின்றோம். குறிப்பாக திறமையான, நேர்மையான, ஊழலற்ற, அதிகாரத்துக்கு செல்லக்கூடிய மாணவர்களை உருவாக்க வேண்டும். வேலை வாய்ப்பை போக்குகின்ற வகையிலே திறமையை வளர்ப்பதற்காக அவர்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் புரோகிராமை மிக விரைவிலே தொடங்க இருக்கிறோம் என்பது நல்ல செய்தியையும் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறேன். ஓமந்தூராருக்கு முதல் முதலிலே மணிமண்டபம் கட்டப்பட்டிருக்கிறது திண்டிவனத்திலே. அது டாக்டர் கலைஞர் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டு அறிவிப்பினை தொடர்ந்து தொடர்ந்து வந்த அதிமுக ஆட்சியிலே மணிமண்டபம் கட்டப்பட்டு திறக்கப்பட்டிருக்கிறது திண்டிவனத்திலே. அதே போல அவருக்கு சட்டமன்றத்திலே திருவுருவ படத்தையும் திறந்திருக்கிறார் எடப்பாடியார். இதனை தொடர்ந்து நாங்களும் ஒரு கோரிக்கையை தற்போது வைத்து வருகிறோம். மிக விரைவிலே அதுவும் எங்களுக்கு ஒரு சாத்திய நிலை உருவாகும் என்கிற போக்கு உருவாகியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் ஓபிஆருக்கு பாரத் ரத்னா விருது வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை வைத்து இருக்கிறோம். மறைக்கப்பட்ட பல தலைவர்கள் அல்லது மறந்து போன சில தலைவர்கள் சுதந்திரத்திற்காக தேசிய அளவிலே சமுதாயத்தை, இந்த தேசத்தை ஒருங்கிணைக்கிற பணியினை செய்தவர் ஓமந்தூரார். குறிப்பாக ஹைதராபாத் நிஜாம் ஆட்சியிலே இருந்தபோது அந்த ஹைதராபாத் நம்மோடு இணைய மாட்டேன் என்று அடம் பிடித்ததை பல்வேறு கூறுகள் மூலம் அவரது ரகசியங்களை அறிந்து அவருடைய நடவடிக்கைகளை கண்காணித்து தமிழகத்தோடு மட்டுமல்ல இந்தியாவோடு இணைத்த பெருமை சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு எப்படி இருக்கிறதோ அதே போல தென் மாநிலங்களை ஒன்றாக இணைத்து அந்த தேசத்தோடு இணைத்த பெருமை ஓபிஆருக்கும் உண்டு. அதனால் அவருக்கு பாரத் ரத்னா விருது வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் வைத்து வருகிறோம். அது மட்டுமல்ல, ஹைதராபாத்தையும் சென்னையையும் தொடர் வண்டியாக ஓடிக்கொண்டிருக்கின்ற எக்ஸ்பிரஸ்க்கும் கூட பட்டேல் ஓபிஆர் எக்ஸ்பிரஸ் என்கிற பெயரினை இட வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கிறோம். இது போன்று அவர் காரணம் அவருடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவங்கள் பல தனிப்பட்ட மனிதர்களுக்கு, பல வருங்கால இளம் தலைமுறையினருக்கு ஒரு வாழ்க்கைக்கு பாடமாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அந்த ஒரு நல்ல எதிர்கால உருவாகுவதற்கு அவருடைய வாழ்க்கை பாடத்தையும் பாடத்திட்டத்திலே சேர்க்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் வைத்து வருகிறோம்.